அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் டாஸ்மாக் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு, திடீர் மாற்றங்கள். இனி இதன் விலை உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், எந்தெந்த மதுபானங்கள் விலை உயர்த்தப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் டாஸ்மாக் கடைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்கள் விலை உயர்த்தப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது கட்டாயம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் இந்தந்த மதுபானங்கள் விலை கண்டிப்பாக உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். அதன்படி இப்போ தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகள் கட்டாயம் குறிப்பிட்ட இடங்களில் இயங்கப்படாது என அறிவிக்கப்பட்டார்கள். அதாவது கோவில்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் இயங்கப்படாது, பள்ளிகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் கட்டாயம் இயங்கப்படாது என 500க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதோடு மட்டுமல்லாமல் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 10 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை மதுபானங்கள் விலை பாட்டில்களுக்கு ஏற்றவாறு உயர்த்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதுவே மீடியம் ரேஞ்ச் மதுபானங்கள் 160 ரூபாய் முதல் 640 ரூபாய் வரை விற்கப்பட்டு வராங்க. இந்த சூழல்ல பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் மதுபானங்கள் விலை டாஸ்மாக் நிர்வாகம் உயர்த்தி விற்கப்படும் என முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு ஒன்று எடுக்கப்பட்டாங்க. அதன்படி சாதாரண மற்றும் மீடியம் ரேஞ்ச் மதுபானங்கள் குவார்ட்டர்கள் மற்றும் பாட்டில்களுக்கு ஏற்றவாறு 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரையிலும், அதோடு மட்டுமல்லாமல் 40 ரூபாய் வரையும் உயர்த்தப்பட்டு விற்கப்படும் என தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அனைத்து வகை பீர் மதுபானங்கள் விலை 10 ரூபாய் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக IMFL எனப்படும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு மதுபானங்கள் விலை 2 ஆண்டுகளுக்கு பின்னர் உயர்த்தப்பட்டுள்ளது. இது விற்பனை வரி, கலால் வரி என்ற பெயரில் அமுல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அனைத்து வரியும் வருவாயும் தமிழக அரசின் கண்டிப்பாக தற்போது மதுபானங்கள் விலை உயர்த்தப்படும் என அறிவிக்கப்பட்டார்கள். குறிப்பாக தமிழகத்தில் மதுபானங்கள் விலை பாட்டில்களுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக 10 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்த்தி விற்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.